யாரிடமும் பேசாத சித்தர் இவர் எல்லோரிடமும் வணக்கம் சிவா என்றுதான் சொல்லுவார். ஆகையால் இங்கு உள்ள அனைவரும் இவரை வணக்கம் சிவா என்று அழைக்கின்றனர். இவரிடம் ஆசீர்வாதம் பெற்றாலும் போதும், இவர் அங்குள்ள சந்நியாசிகளுக்கும் சாதுக்களுக்கும் இவர்தான் விபூதி கொடுக்கிறார். இவரிடம் விபூதி வாங்கினால் அந்த சிவபெருமானிடமே ஆசீர்வாதம் வாங்கியதாக நம்புகின்றனர்.
என் பேர் தட்சிணாமூர்த்தி ஐயா. இப்போ வந்து கிரிவல பாதையில் இவர் தான் நம்பர் ஒன்னா வணக்கம் சிவா இவர் தான். வேறு யாரும் சொல்ல நான் விரும்பலை. வேறு யாரும் ஐயாவுக்கு எதிர் இது யாருமே கிடையாது. இங்கே எல்லாருக்குமே தெரியும் கிரிவல பாதையில் ஐயா தான் வணக்கம் சிவா தான். இப்போது இந்த பதினாலு கிலோமீட்டரில் நம்ம ஐயா தான் ஒரு சிறப்பான சித்தர். வேறு யாரும் சொல்ல மாட்டாங்க, இவர் தான் ஃபஸ்ட்டு. அவர் என்ன ஒரு விபூதி கொடுத்தாலும் அது ஹண்ட்ரட் பர்சன்ட்டு அது குணமாகும். எந்த பிரச்சனைலாம் வரட்டும், ஐயா விபூதி கொடுத்தா அது நல்லபடியாக நல்லா சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு குறையும் கிடையாது ஐயாட்ட. ஐயாவுக்கு இடம் இல்லை, தங்குறதுக்கு இடம் இல்லை, அதான் ஒரு குறை. இப்போது நீங்கள் அவர் கூட கேட்டு பாருங்கள், அவர் வாயால் அவருக்கு என்ன குறைன்னு. ஐயா உங்களுக்கு என்ன என்ன குறை?
ஒரு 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 என்ன குறை?
ஆ வேறு என்ன குறை? கோயில் கட்டலன்னு தான் குறை. கோயில் கட்டலன்னு தான் ஐயா குறை.
ஐயா வந்து இப்போ இல்லை, பல வருஷமாக சா சாதனை பண்ணின்னு இருக்காரு. திருநீர் எல்லா மக்களுக்கும் இலவசமாக கொடுத்துருக்காரு. இப்போ இந்த திருநீரால் போர் நடக்குது. எல்லாரும் மக்கள் வந்து ப்ராப்ளம், இதுதான் முதல் ப்ராப்ளமாக வச்சுக்கிறாங்க. வர கோயிலுக்கே திருநீர் கூட காசு கொடுத்து வாங்குறாங்களேன்னு. ஐயா இப்போ இப்போ ரெண்டாயிரத்தி இருபதுல நான் இங்கே லாக்டவுனில் உள்ளே வந்தேன். அப்போத்துலேருந்தே இப்போ வரைக்கும் சேவை செஞ்சு நேரம் எப்போ போனாலும் யார்கிட்டையும் பேசாத மனுஷன் அந்த சட்டி இந்த சட்டி தான். சட்டியில் திருநீர் எடுக்கும்போது அவரோட திரும்பி இருந்தாரு. நான் அவர் தெரியாமல் எடுத்துறேன்னு நினச்சி நிறைய எடுத்துக்கினேன். ஒரு கை ஒரு கை ஃபுல்லாக எடுத்துக்கினேன். அப்போ அவர் பேசாத, ஏய் ஏன் எடுக்கிற அப்படி வைடா அப்படின்னாரு. ஐயா எனக்கு வேணும், நான் எல்லாருக்கும் கொடுக்கணுன்ன உடனே உனக்கு போதுமா இது அப்படின்னு கேட்குறாரு. இல்லை ஐயா பத்தாது, நிறைய பேர் இருக்காங்க, என்ன பண்ண போகிற? நான் ஒரு லிங்கம் வச்சிருக்கேன், அதை அபிஷேகம் பண்ணுறது எனக்கு திருநீர் இல்லை, காசு இங்கே கிடையாது, காசுக்கு ஆசைப்படாதேன்ட்டாங்க. திருநீர் எங்கேயும் கிடைக்கல, கோயில் என்ன போனால் கெ கிடைக்கல அப்படின்னா அவர் என்ன பண்ணார், பாக்கெட்லேருந்து ஒரு இடத்துல அப்படியே மண்ணை தோ அந்த மண்ணை தோண்டினாரு. தோண்டி ஒரு பாக்கெட் வந்தது. அந்த பாக்கெட்டை ஃபுல்லாக எடுத்து இந்த உங்களுக்கு எவ்வளோ தேவையோ எடுத்துக்கோங்க. இதுதான் என்கிட்ட பேசினா முதல் வாழ்த்தையும் கடைசி வாழ்த்தையும். அதுக்கப்புறம் நான் போய் போயிட்டேன். ஐயா நமச்சிவாயன் சொன்னால் வணக்க சிவா இதுதான் சொல்லியிருந்தாரு. இப்போ அது கூட சொல்கிறது இல்லை. ஏன்னா மாட்டில் நாட்டில் நடக்கிற மக்கள் கொடுமை. இவரோட நாடு வந்து உலகம் வந்து எல்லாமே இந்த திருவண்ணாமலை தான். இந்த பதினாலு கிலோமீட்டரில் அவர் வந்து இனி தான் இந்த சுண்டூர் முருகன் கோயில் வாங்கியிருக்காரு. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தொடப்பக்கட்டை தொடப்பக்கட்டை தான் வச்சிருந்தார். இங்கே இருக்க மரங்கள் எல்லா செடிகளுக்கும் தண்ணி காலத்தில் வழி செஞ்சு விடுவார். முன்னாடி வழி சேர்த்துக்கு பின்னாடி பெருக்கிறதுக்கு. இது வந்து நிறைய யூடியூப் பேனல் பார்த்தாங்களா இல்லையான்னு தெரியாது. ஆனால் ஒரு சிலர் வந்து மக்களுக்கு தெரியும். ஒரு நேரத்தில் திருநீர் கொடுத்தாரு, ஒரு நேரத்தில் வந்து இயற்கைக்கு சேவை செஞ்சார். இவரோட சம்பளம் யாரும் இன்னும் நிர்ணயிக்கல. இவர் எல்லாருக்கும் சம்பளம் நிர்ணயிக்கிற திருநீர் வந்து வழியா. ஏன்னா நீரின்றி அமையாது உலகம், திருநீரின்றி அமையாது சைவம். இது ரெண்டே வரி தான். ஆனால் ரெண்டாயிரம் வாசம் வாசகம் உள்ளே இருக்குது. எங்கே போனாலும் நீர்லாம் நெற்றி பாழ். திரு அண்ணாமலையார்கிட்ட போனீங்கன்னா நெற்றி இல்லாத முண்டத்தை பார்க்க விரும்பலை, வெளியே போன்றாரு. ஆ அந்த மாதிரி ஐயா போகும்போது ஆசீர்வாதம் பண்ணுறாரு. மரணத்தை நோக்கி ஓடிங்க மனுஷர்களே, திருநீரை பூசி போடுங்க, ஐயா என்னை பாருங்க, ஐயா நீங்கள் பார்க்கலாம், ஐயா உங்களை பார்ப்பாருன்னு சொல்கிறாங்க. சரிங்களா ஐயா? இப்போ இந்த இந்த நிறைய சாமியாருங்க வந்து குடிச்சிட்டு தொல்லை பண்ணுறதுனால போகிற பக்தர்களை பட்டாச்சுட்டு ஐம்பது கொடு நூறு கொடுன்னு இதில் ஒரு அரசியல் பண்ணுறாங்க. ஆ இது ஆன்மீக உலகமாக இருந்தது, இப்போ அரசியல் பண உலகமாயிடுச்சு. இது வரைக்கும் இவர் யார்கிட்டயும் கை நீட்டி காசு வாங்கினதை நான் பார்த்ததில்லை கண்ணால். யாரும் வந்து கொடுத்தா வாங்க வேணாம்னு சொல்ல மாட்டார். ஆனால் யாருக்குன்னா வாங்கி இப்படி வாங்கி இப்படி கொடுத்துருவார். இவர் ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து சேவதாரியாக இருக்கார். ஐயாவுக்கு யார்கிட்டயும் பேசல, ஐயா குரலுக்கு மட்டும் தனி ஆட்டுவார். இவர் இவர் சொன்னாதான் அவர் வந்து கேட்பார். இவர் வந்து அவரோட சேவகன். போன ஜென்மம் முன் ஜென்ம புண்ணியமோ தெரியல அதெல்லாம். ஆனால் இன்ன வரைக்கும் ஆட்டோவை ஃப்ரீயாக தான் ஓட்டுனுக்கிறாரு அவருக்கோசம். பெட்ரோல் டீசல் அப்படின்னு தெரில. இவர்கிட்ட இருந்து அவர் காசு வாங்கல, சொந்த செலவில் செஞ்சுன்னு இருக்காரு. இப்போ சுண்டூர் பயணத்து இந்த போர்க்காலம் நடக்கிறதுனால சுண்டூர் முருகனை போய் பார்த்துட்டு படையா ஒரு ஆறு பேரை ரெடி பண்ணி போயிட்டு வந்து சுண்டூர்லேருந்து வாங்கிட்டு வந்தால் கொம்பு தான் இது. சரிங்களா ஐயா?
இல்லை சார், இந்த ட்ரெயினில் தான் சாமி போகிறோம்.
நடந்து போகலாம் அது தெரில ஐயா.
ஆயிரத்தி நூறு கிலோமீட்டர் வரும் இங்கேருந்து.
போனாரு போனாரு போயிட்டு வந்தார். சாய் சார் அவரோட பயணம் திருநீர் விபூதி கட்டிங்களை வாங்கிட்டு வந்தார். ஐயாவால் கொடுக்க முடியல என்கிட்ட, ஆனால் எனக்கு கொடுத்தாரு. அங்கே மலையே வந்து திருநீர் மலை தான். ஆனால் இது வந்து மலை மலையிலேருந்து ஐயா போய் பேத்து எடுத்துன்னு வந்து அவங்களோட சிஷ்யர்களை சீடர்களை அனுப்பி எனக்கு இதெல்லாம் வேணும் அப்படின்னு சொல்கிறதுனால எடுத்துன்னு வந்தாங்க.